வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 21/5/2020க்கான நிலக்கடலை மற்றும் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக நிலக்கடலையின் விலை. கொளத்தூரில் 62 ரூபாய்க்கும், கள்ளக்குறிச்சியில் 83 ரூபாய் 99 காசுகளுக்கும், திண்டிவனத்தில் 81 ரூபாய் 53 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. செய்யாறில் 82 ரூபாய் 3 காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் 83 ரூபாய் 99 காசுகளுக்கும், சேவூரில் 61 ரூபாய் 30 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. வேலூரில் 91 ரூபாய் 46 காசுகளுக்கும், கீழ்பெண்ணாத்தூரில் 82 ரூபாய் 70 காசுகளுக்கும், செஞ்சியில் 79 ரூபாய் 41 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. திருக்கோவிலூரில் 92 ரூபாய் 36 காசுகளுக்கும், அவலூர்பேட்டையில் 81 ரூபாய் 86 காசுகளுக்கும், jayankondam த்தில் 83 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. விக்கிரவாண்டியில் 60 ரூபாய் 33 காசுகளுக்கும், cuddalore இல் 84 ரூபாய் 24 காசுகளுக்கும், ஸ்ரீமுஷ்ணத்தில் 80 ரூபாய் 49 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. அந்தியூரில் 64 ரூபாய்க்கும், சிவகிரியில் 64 ரூபாய் 30 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்ததாக விருதாச்சலத்தில் 82 ரூபாய் 62 காசுகளுக்கும், துறையூரில் 56 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. 21/5/2020க்கான எள் கொள்முதல் விலை நிலவரத்தை இப்போ நாம் பார்க்கலாம். villupuram த்தில் 106 ரூபாய் 11 காசுகளுக்கும், சின்ன salem த்தில் 88 ரூபாய் 86 காசுகளுக்கும், சங்கராபுரத்தில் 95 ரூபாய் 74 காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகி இருக்கிறது. மேலூரில் 98 ரூபாய் 25 காசுகளுக்கும், தியாகதுர்க்கத்தில் 86 ரூபாய் 10 காசுகளுக்கும், திண்டிவனத்தில் 98 ரூபாய் 48 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் 101 ரூபாய் 25 காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் 93 ரூபாய் 38 காசுகளுக்கும், jayankondam த்தில் 109 ரூபாய் 71 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. tiruvannamalai யில் 73 ரூபாய் 11 காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் 103 ரூபாய் 11 காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் 105 ரூபாய் 24 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. வேலூரில் 109 ரூபாய் 50 காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் 93 ரூபாய் 99 காசுகளுக்கும், பண்ருட்டியில் 98 ரூபாய் 61 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. மணலூர்பேட்டையில் 99 ரூபாய் 36 காசுகளுக்கும், கீழ்பெண்ணாத்தூரில் 89 ரூபாய் 67 காசுகளுக்கும், திட்டக்குடியில் 74 ரூபாய் 79 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. ஸ்ரீமுஷ்ணத்தில் 99 ரூபாய் 29 காசுகளுக்கும், cuddalore இல் 95 ரூபாய் 36 காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகி இருக்கிறது. குறிஞ்சிப்பாடியில் 104 ரூபாய்க்கும், கங்கவல்லியில் 90 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற சந்தை தகவல்களை பெற தவறாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.